தென்காசி மாவட்டம் சிவகிரியில் முறைகேடாக இயங்கக்கூடிய செங்கல் சூளைகள் குறித்து புகார் அளித்த சமூக ஆர்வலரை மர்ம நபர்கள் சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே தான் புகார் அளித்தது குறித்து அதிகாரிகள் தான் செங்கல் சூளை உரிமையாளர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும், அதன் காரணமாகவே செங்கல் சூளை உரிமையாளர்கள் ஆள் வைத்து தன்னை தாக்கியதாகவும் சமூக ஆர்வலர் கார்த்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மின்மோட்டாரில் இருந்து மின்சாரம் பாய்ந்து 3 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேவதானம்பட்டியைச் சேர்ந்தவர் மொக்கை பாண்டியன். இவரது 3 வயது மகன் குடிநீர் எடுப்பதற்காக இயக்கப்பட்ட மின்மோட்டார் அருகே சென்றபோது மின்சாரம் தாக்கி சிறுவன் மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அருகே உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிறுவனை கொண்டு சென்று பரிசோதித்த போது சிறுவன் உயிரிழந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.